இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானை தாக்குவது குறித்து 2 வாரங்களில் டிரம்ப் முடிவு செய்வார். அமெரிக்க அதிபர் மாளிகை விளக்கம். தங்கம் விலையில் பவுனுக்கு 440 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 73,680 ரூபாய்க்கு விற்பனை. அரசு போக்குவரத்து ஊழியர் ஊதிய ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதில் மோசடி நடைபெற்றிருப்பதாக anbumani ramadoss குற்றச்சாட்டு. பணக்குவியல் புகாரில் சிக்கிய நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். உச்ச நீதிமன்றம் அமைத்த விசாரணைக்குழு அறிக்கை. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் 67வது பிறந்த நாளையொட்டி பிரதமர் மோடி, முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. தமிழ்நாட்டில் வரும் 25ஆம் தேதி வரை வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். சுவிஸ் வங்கிகளில் இந்திய கோடீஸ்வரர்கள் பதுக்கி வைத்துள்ள பணம் கடந்த ஆண்டை விட 3 மடங்காக அதிகரித்துள்ளதாக தகவல். சென்னையிலிருந்து மும்பை, டெல்லி, மதுரை, தூத்துக்குடி உள்ளிட்ட நகரங்களுக்கு செல்லும் 8 ஏர் இந்தியா வானூர்திகள் இன்று ரத்து. கர்நாடக அணைகளில் இருந்து 25,000 கன அடி நீர் திறக்கப்படுவதால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் குடமுழுக்கு விழாவுக்கான ஏற்பாடுகள் குறித்து அமைச்சர் சேகர்பாபு உள்ளிட்டோர் ஆய்வு.